அப்படியே எதுக்கு க்ளோஸ் ஆச்சு நான் வெச்சு யூஸ் பண்ணிட்டு தான பான் கார்டு லிங்க் ஆவல அதுக்கு இல்ல பான் கார்டு லிங்க் பண்ணிட்டேன் நினைக்கிறேன் நான் திருப்பி லிங்க் பண்றேன் அப்புறம் நீங்க கார்டு யூஸ் பண்ணீங்க ஓகே அப்படியே லிங்க் பண்ணல என்ன சார் ஆகும் இப்போ லிங்க் பண்றேன் அப்புறம் நீங்க கார்டு யூஸ் பண்ணீங்க அப்புறம் மெசேஜ் வரும் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பான் கார்டு இருக்கு பான் கார்டு கையில இல்லையே சார் இப்போ ஏடிஎம் கார்டு கையில இருக்கு ஏடிஎம் கார்டு இருக்கு சார் கையில வீட்டு இருக்கு சார் வேணுமா ஆமா சார் இப்போ ஏடிஎம்ல வந்து பாருங்க டேட் போட்டர்க்கு டேட் சொல்லுங்க இருக்கு சார் ஒரு நிமிஷம் ஏடிஎம் கார்டு பீரோ உள்ள இருக்கு நான் லைன்ல இருந்து பாருங்க நீங்க லைன்ல இருக்கீங்களா ஆமா ஒரு நிமிஷம் சார் பீரோ சாவி எங்க வந்துருလဲ ஹலோ சொல்லுங்க பீரோ சாவி காணோம் சார் எங்கன்னு தெரியல சார் தேடிட்டு சார் பாருங்க நீங்க பாருங்க நான் லைன்ல இருந்து பாருங்க லைன்ல இருக்கீங்களா ஆமா நீங்க உங்க பேர் என்ன சார் अविனக் சர்மா அவினேஷ் சர்மாவா எந்த ஊர்ல திருச்சியா சார் நீங்க அண்ணாநகர் நகர் சென்னை மெயின் பிரான்ச் அண்ணா நகர் சென்னை பிரான்ச் மெயின் பிரான்ச் எஸ்வி மெயின் பிரான்ச் அண்ணா தான் இருக்கா சார் ஆமா சரி சரி சார் இந்த பீரோ மூடிச்சு தொடங்க மாட்டேந்து சாவி எங்க வச்சுன்னு தெரியல சார் அர்ஜென்டா சார் இல்லைன்னா நாளைக்கு பண்ணலாமா நாளைக்கு ஆகாது அதே அர்ஜென்ட் இருக்கு சார் அப்புறம் அது கார்டு அப்டேட் ஆகும் அப்புறம் நீங்க கார்டு யூஸ் பண்ணுங்க அப்புறம் அக்கௌண்ட் பிளாக் அப்புறம் அக்கௌண்ட்ல வந்து பானா இருக்கு அது யூஸ் ஆகாது அது மைனஸ் ஆகும் உங்களுக்கு கார்டு ஓகே அதுக்கு என்ன சொல்றேன் இப்போ நான் அப்டேட் பண்றேன் ஐயோ சரி அண்டே இருக்குதே 5000 தான் சார் இருக்கு இப்ப உங்களுக்கு எந்த பேங்க்ல கார்டு இப்போ கையில இருக்கு நாங்க ரெண்டர் சம்லேட் பண்றோம் இப்போ எந்த பேங்க்ல கார்டு கையில இருக்கு எஸ்பி தான சார் بلاக் பண்ணாங்கன்னு சொன்னீங்க ஆமா சார் நான் நான் சொல்றேன் இப்போ உங்ககிட்ட ரெண்டு மூணு கார்டு இருக்கு சார் உங்களுக்கு இருக்கு இருக்கு சார் நீங்க எஸ்பி மேனேஜரா எந்த எந்த மேனேஜர் சார் நீங்க சார் நான் எஸ்பி மேனேஜரா ஓகே நான் உங்களுக்கு ஓல்ட் ஏடிஎம் நான் ரெனூவல் பண்றேன் ஒடவே பர்ச்சேன் இல்ல ஓகே நான் எஸ்பி கார்டு உங்ககிட்ட இருக்கு இப்போ கையில அதான் சார் இருக்கு உள்ள வச்சிருக்காங்க பீரோ சாவி என்னன்னு என் தம்பி எங்க போட்டு காலேஜுக்கு போயிட்டான்

கரெக்ட் நான் உங்களுக்கு நான் 5 மினிட்ஸ் அப்புறம் நான் கால் பேக் பண்றேன் உங்களுக்கு ஓகே சார் இல்ல சார் கேட்டுங்க சார் بلاக் ஆயிரு சார் அது ஓகே நோ ப்ராப்ளம் நான் உங்களுக்கு நான் 5 மினிட்ஸ் அப்புறம் நான் பேக் பண்றேன் சார் நான் உங்களுக்கு கால் பண்ணி சார் بلاக் ஆயிரு போகுது சார் கஷ்டப்பட்டு வச்சிருக்கோம் சார் மூணு கார்டு நான் அப்டேட் பண்றேன் சார் நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன் நான் 5 மினிட்ஸ் அப்புறம் நீங்க வெயிட் பண்ணுங்க 5 மினிட்ஸ் நான் வேற கஸ்டமர் லைன்ல இருக்கு அப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்றேன் நீங்க ஃபோன் பண்ணுவீங்களா சார் நான் நான் ஃபோன் கம் பண்றேன் உங்களுக்கு ஓகே சரி சார் சார் என்ன மறந்துடாதீங்க சார் ஹலோ ஹலோ சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் சார் உங்களுக்கு காலேஜ் தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஆமா நீங்க சொல்லுங்க என் பேர் வந்து கபாலி கான் சார் கரெக்ட் ஆமா கரெக்ட் இப்ப நான் உங்களுக்கு நான் மெசேஜ் வரேன் இப்போ ஒரே மினிட்ஸ் பாருங்க இப்போ ஏடிஎம் கார்டுல பாருங்க டேட் என்ன போட்டுருக்க டேட் சொல்லுங்க டே என்ன டேட் சார் எக்ஸ் டேட் வைலட் த்ரூ டேட் ஏடிஎம்ல இருந்து டேட் போட்டுருக்கு எக்ஸ்பைரி டேட்டா சார் ஆமா சார் என் பேர் ஃபர்ஸ்ட் சொல்லிரேன் சார் பேர் ஏதா தப்பா இருக்கு சார் பேர் மட்டும் சொல்லிரேன் சார் சார் பேர் சொல்லிக்க ரீசன் இல்லையா சார் நான் உங்களுக்கு பர்சனல் டீடைல்ஸ் கேக்கல இப்போ நான் அதே கார்டு நான் அப்டேட் பண்றேன் இப்போ நான் மெசேஜ் வர ஓகே மெசேஜ் வரும் சார் ஆமா நான் மெசேஜ் வர நான் அக்கவுண்ட் நம்பர் பின் நம்பர் கேக்கல உங்களுக்கு पर्सनल டீடைல்ஸ் யாருமே சொல்ல கூடாது ஓகே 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 சார் வேற என்ன டீடைல்ஸ் இருக்கு சொல்லுங்க சார் அந்த டீடைல்ஸ் சொல்லிக்க முடியாது இப்போ ஏடிஎம் கார்டுல பாருங்க டேட் போட்டு இருக்கு டேட் சொல்லுங்க ஆமா டேட் போட்டு சார் டேட் சொல்லுங்க சார் டேட் மேல கார குழம்பு ஊத்திச்சு சார் ஒரு நிமிஷம் இருங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க குழம்பு ஊத்திச்சு கார்ல அதே தெரிய மாட்டேங்குது சொரண்டி எடுக்கறேன்